அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, என்னது கீழே விழுந்து கிடக்குறாங்க? ஏப்பா என்ன பண்ண? நீ என்ன பண்ண சொன்னியோ அதைத்தான் பண்ணியிருக்கேன். ஏய்யா, நான் உன்கிட்ட கொடுத்தது டம்மி துப்பாக்கியாச்சே, அது எப்படியா வெடிச்சது? நீ கொடுத்த துப்பாக்கி வெடிக்கலை, அதனால் பக்கத்தில் இருந்த பூச்சாடியை எடுத்துட்டு அவன் மண்டையில் ஒரே போடா போட்டுட்டேன். ஆஹா, ஒரு பேச்சுக்கு டெஸ்ட் பண்ணுனா இவன் பொண்டாட்டியையே வேஸ்ட் பண்ணிட்டானே ஐயா. போட்டு தலை சொல்லிட்டு இப்போ புலம்பிக்கிட்டு இருக்கியா? இங்கே பாருப்பா, நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாம், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் பேசாமல் எங்கேயோ இருந்த என்ன ஆள் வச்சு கூப்பிட்டு என் கையில் துப்பாக்கியை கொடுத்து, அதுவும் என் பொண்டாட்டியையே என் கையால் நீ சுட சொல்லியிருப்ப. அப்படி என்ன இது பெரிய புடலங்கா வேலை? ஆ, உன்னை இதே மாதிரி செய்ய சொன்னா நீ செய்வியா? என்ன நடுங்கிற? இப்போ உன்னால் நான் என் பொண்டாட்டியை அடித்து போட்டுட்டேன். காவு கொடுத்து வேலையில் செய்கிறதுக்கு இது என்ன வேண்டுதலா? உனக்கு பிடிச்சா ஓகே சொல்லியிருக்கணும், இல்லைன்னா என்னை திருப்பி அனுப்பியிருக்கணும். ரெண்டும் இல்லாமல் இப்படி பண்ணிட்டியேயா. எத்தனை பேரை இந்த மாதிரி நீ பண்ணியிருக்க? ஆஹா, தப்பு பண்ணிட்டோமோ. லட்சியம்னு சொன்னானே ஐயா, அதனால தானே ஐயா டம்மி துப்பாக்கியை கொடுத்தோம். ஆ, இப்போ அப்படியே நம்மளை திருப்பிக்கிட்டானே ஐயா. போகிற போக்க பார்த்தா நம்மளையே ஒரு வழி பண்ணிடுவோம் போல இருக்கே. ஆஹா, பக்கத்தில் வர்றான், பயங்கர கோபத்தில் இருக்கானே ஐயா. எப்பா, நான் உன்னை டம்மி துப்பாக்கி தான்பா கொடுத்து சுட சொன்னேன். நீ இந்த மாதிரி செய்வேன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. என்னை எதுவும் செஞ்சிடாதப்பா, விட்டுருப்பா. என்ன பயந்துட்டியா? இப்படியெல்லாம் நான் கேட்பேன்னு நினச்சியா? அதான் இல்லை. என்னது இல்லையா? அட நன்னாரி நாரப்பயலே, கொஞ்ச நேரத்தில் நம்மளை பிதிக்கிட்டானே ஐயா. ஆமாம், எதுக்காக நீ இப்போ இப்படியெல்லாம் வசனம் பேசுன? ரொம்ப நாளாக எனக்கு வசனம் பேசணும்னு ஆசை, அதான் இந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி பேசி பார்த்தேன். எப்படி நல்லா ரியலாகவே இருந்ததா? ஐயா, நீ டைலாக் பேசுகிறதுக்கு நான் தான் கிடைச்சனா? அது போகட்டும். என்னது போகட்டுமா? ஏய்யா, நீ பயமுறுத்துனது என்னை விட்டு போகிறதுக்கே ஒரு மாதம் ஆகும் போல இருக்கே ஐயா. வேற நான் எப்படி கேட்பேன்னு நீ இன்னும் என்ன கேட்கவே இல்லையே. ஆஹா, இன்னும் அது வேற இருக்கா? சரி, வேற எப்படிப்பா கேட்ப? அட பாவி, நான் என்ன பப்பாவா? டம்மி துப்பாக்கியை கொடுத்து என்னை ஏமாற்றி இருக்க. எதுக்குடா அப்படி செஞ்ச என் கன்று? ஏண்டா வெங்கப்பயலே, டெஸ்ட் பண்ண டம்மி துப்பாக்கி கொடுத்தா 8 பிள்ளைங்களோட மம்மியை போட்டு தள்ளிட்டியடா. ஆ, இப்போ கொலைக்கேஸில் யார் உள்ளே போகிறது?
ரெண்டு பேரும் தான் போகணும். நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணினேன்? வேலைக்காக உன்னோட தைரியத்தை டெஸ்ட் பண்ணினதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா எனக்கு? ம்? இதுக்கு பேசாமல் என்னோட எதிரி மண்டையங்கிட்டேயே நான் மாட்டி வீரமரணம் அடைஞ்சிருப்பேனடா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.